தென்னாருடைய சிவனை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இப்ப பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா கும்ப ராசிக்கு உண்டான மார்ச் மாத பழங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் உங்க ராசியிலிருந்து மேலே போகிறார் மீனத்துக்கு போகிறார் டோட்டலாக உங்களை லாக் பண்ணிருக்கக்கூடிய சனி பகவான் இப்ப விலகக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இதுலேருந்து ஓரளவுக்கு மனசு கொஞ்சம் தென்பாக இருக்கும் ரொம்ப பிளாக்காக இருந்ததெல்லாம் ரிலீஃப் ஆகும் உங்களை சுற்றி ஏதோ ஒரு இறுக்கமாக இருந்த விஷயங்கள் எல்லாமே விலகி நிற்கும் ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மார்ச் மாசத்துக்கு மேல உண்டான வாய்ப்புகள் உண்டு அதே போல செவ்வாய் இந்த செவ்வாயை பாத்தீங்கன்னா ராசிக்கு அஞ்சாம் வீட்டுல போயிருக்கார் பத்தாம் அதிபதி தொழில் ஏதாவது ஒரு வளர்ச்சி கொடுத்துருவோம் தொழில் ரீதியாக வரக்கூடிய கஷ்டங்கள் தொழில் ரீதியாக வரந்த பிளாக்ஸ் எல்லாமே இந்த மாதம் இருக்காது அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை கடுமையா முயற்சி செய்து ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறது ஒரு காலகட்டங்களாக இந்த செவ்வாய் அஞ்சுல இருக்கும்போது நடந்தே தீரும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை அதே போல பாருங்க உங்களுடைய ராசிக்கு குரு குரு வந்து ரெண்டு பதினொன்றாம் அதிபதியாகி நாலாம் வீட்டில் நிற்கிறார்

அதாவது அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு காசு பணம் சொத்து சேர்க்க பண வரவு பூர்வீக சொத்து இதெல்லாம் கொடுத்துருக்கு ஆனா இப்போ இந்த சுக்கரன் உச்சமான சுக்ரன் பக்ரம் பெறும் பொழுது நீசத்தன்மையை பெறுகிறார் எப்பவுமே ஒரு சுக்ரன் வந்து அதாவது எந்த கிரகமா இருந்தாலும் உச்சமாகும் பொழுது பக்ரம் பெற்ற நீசத்தன்மையை பெறுவார் அப்ப அதே போலதான் உங்களுக்கு இந்த நீசத்தன்மையை பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அதனால இப்போ தாய் தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் வீடு மனை சொத்து சோகங்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அதே போல வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போவத கொஞ்சம் தவிர்த்து கொள் கொள்வது நல்லது உயர்கல்வி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் மூவ் பண்ணாம இருக்கிறது நல்லது இந்த மாதம் மட்டும்தான் சோ ஏன்னா இதெல்லாமே சுக்கரன் தான் வாங்கியிருக்காரு அப்ப ராகுவோட பொழுது ஏன் அதை சொல்றோம் அதுல திருட்டுத்தனமோ அதுல ஒரு ஏமாற்றுறதோ நிறைய எதிர்பார்த்து போய் அங்க ஃபெயிலியர் ஆகற கூட வாய்ப்போ ஏற்படும் அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க அதே போல அடுத்தது பாருங்க புதன் புதன் அஞ்சு எட்டு கூட வரும் ஜாயின்ட் ஆகிறார் அஞ்சாம் அதிபதி புதன் நீசம் பெற்று வக்ரம் பெறுகிறார் எப்படி சுக்கரன் உச்ச உச்சமாகி நீசம் பெற்றாரோ வக்ரமாகி அதே போல ஒரு நீச கிரகம் வக்ரம் பெற்றால் உச்ச பலனை அடையும் அப்ப அஞ்சாம் அதிபதி உச்சமாகறார் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குங்க குழந்தை சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் கிடைக்கிறது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் திடீர் வருமானங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பா கிடைச்சே தீரும் அதே போல குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும் இதெல்லாம் உங்க ஜாதத்துல புதன் வக்ரமாக இருந்தால் கண்டிப்பா நடந்தே தீரும் அப்படி வக்ரம் இல்லைன்னா ஓரளவுக்கு ஐம்பது சதவீதம் நடந்தே தீரும் உங்க ஜாதத்துல உச்சமாக உங்க ஜாதத்துல சுக்கரன் வக்ரமாக இருந்தால் நிச்சயமாக வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகருக்கு பெயர் புகழ் மதிப்பு வீடு மனை சொத்து சுகங்கள் வரும் வக்ரமாக இல்லைன்னா நான் சொன்னது போல கொஞ்சம் அமைதியாக இருந்து செயல்படுத்திக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயம் அடுத்தது சூரியன் இந்த சூரியன் ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய லக்கணத்திலேயே இருக்கிறதுனால பதினாலாம் தேதி வரைக்கும் கணவர் மூலமாக மனைவி மூலமாக ஒரு அனுகிரகம் கிடைப்பது அவங்க உதவிகள் கிடைப்பது இதெல்லாம் இருந்தாலும் திருமண வரன் தேடி வரும் ஏதாவது ஒரு வழியில பதினாலாம் தேதி வரைக்கும் திருமண வரனை அமைச்சு கொள்வது நல்லது அதே போல அடுத்தது இரண்டாம் வீட்டுக்கு போகும்போது அவர்கள் மூலமாக வருமானங்கள் வந்தே தீரும் கண்டிப்பாக குடும்பம் அமைச்சே தீரணும் கும்பராசிக்காரருக்காவது கல்யாணமாகாம இருந்தால் இந்த ரெண்டு மாசம் தைரியமாக நீங்க வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் வரன்கள் பார்க்கலாம் நல்ல வரணா உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு எதிர்பார்த்த வரணா கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனா கவலை இல்லாம கும்பராசிக்காரர்கள் இந்த மாதம் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணீங்கனாலும் சரி அந்த தொழில் ரீதியாக எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கிறதுக்குண்டானதான் வாய்ப்பு சொந்த தொழிலாக இருந்தாலும் சக்சஸ் தான் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணீங்கனாலும் சக்சஸ் தான் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல சனி உங்களை விட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லா விஷயமும் அப்படியே சக்சஸ் ஆகி சக்ஸஸ் ஆகி ஒரு உச்சத்தை அடையறதுக்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றமே கிடையாது கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா சாமி கும்பிடக்கூடியவர் ஆன்மீகம் இறை வழிபாடு ஜோதிடம் சாஸ்திரம் இயற்கையாகவே தெரியும் அப்ப அவங்களுக்கு எப்பப்ப என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் சனி இருந்தனால மறந்துருக்கும் அல்லது செய்ய முடியாம ஒரு தடைகளை கொடுத்துருக்கும் இப்ப அதெல்லாமே விளக்குறதுக்கு அப்புறம் உங்களுக்கு பழையபடி உங்களுடைய நிலைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமும் உயர்றதுக்கு ஆரம்பிக்கும் இதுல உங்க ஜாதகத்துல புதன் ராகு காம்பினேஷன் இருக்குதான்னு பாருங்க பொதுவாக புதனும் ராவோ ஒரு ஜாதத்துல காம்பினேஷன் இருந்தால் கண்டிப்பாக படிப்பு தடை ஏற்பட்டிருக்கும் அல்லது படிப்பு படித்த கூட வேலை கிடைச்சிருக்காது அல்லது அதில் வந்து ஒரு பெயர் புகழ் கிடைச்சிருக்காது இதெல்லாம் நடந்திருக்கும் படித்த படிப்பு வேலை கிடைச்சாலும் அதுக்குள்ளான ஒரு நல்ல சேலரியோ பெயரோ புகழோ பதவியோ இது கிடைச்சிருக்காது ஸோ இப்போ உங்களுக்கு உங்களுக்கு போல் அந்த குழந்தைங்களுக்கு இந்த காம்பினேஷன் இருந்ததுனால் அதில் படிப்பு தடைகளை கொடுப்பதற்குள்ளான வாய்ப்பு இந்த ஒரு மாதம் இருக்கும் ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லாமல் போறதோ அல்லது ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள்னாலயோ பேச்சால பிரச்சனைகள் ஏற்படுத்தியோ ஏதாவது ஒரு வழியில படிப்பு தடை ஏற்படும் சோ கவனமா இருந்த புதன் ராகு செயற்கை இருந்தா அதே போல சுக்கரன் ராகு ஜாதகத்துல செயற்கை இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆண்களிடமும் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படி இருந்தா தான் உங்களுக்கு வரன் அப்படி இருந்தா தான் உங்களுக்கு நல்ல வரன் அமையும் இல்லைன்னா தேவையில்லாம ஒரு திருட்டுத்தனத்தல் போய் சிக்கி உங்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் வரும் அதையும் பார்த்துக்கோங்க இதெல்லாம் காம்பினேஷன் இருந்தா அதே போல சூரியனும் ராகு சேருது அடுத்தது சூரியன் ராகு சேர்க்கை இருக்குதுன்னா கடுமையான பித்திருதோஷம் தந்தை வழி பித்திருதோஷம் அப்போ ஒன்னா அப்பா பிரயோஜனப்பட மாட்டார் அல்லது அவர் சம்பாதிக்கிறது உங்களுக்கு சேராது நீங்க சம்பாதிக்கிறது அவருக்கு சேராது அப்பாவுக்கு பயனுக்கு பெரிய பகையா இருக்கும் அப்ப கூடவே சனியும் சேரதுனால மாதிரி தான் இருக்கும் சோ இந்த சேர்க்கை இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தந்தையிடமிருந்து மகனும் மகனிடமிருந்து தந்தையும் விலகி இருப்பது பேச்சுவார்த்தையில குடும்ப வாழ்க்கையில அதே போல பாத்துட்டீங்கன்னா பணம் காசு எதாக இருந்தாலும் தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எதாவது இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இந்த ஒரு மாசம் கேண்டல் பண்றது சிறப்பு ஏன்னா சனி சூரியன் இதெல்லாமே வந்து கடுமையான தந்தைக்கும் மகனுக்கும் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய சேர்க்கை சோ அதெல்லாம் ரொம்ப கவனமா இருந்து செயல்படுத்திக்கோங்க காம்பினேஷன் ஒண்ணும் சரியில்லாத செயற்கை தான் ஆனால் ரெண்டாம் இடத்துல வர இடத்துல ஈஸியா இருக்கும் பேச்சில் கவனமா இருக்கு டக்குன்னு பேச்சு விட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும் அதனால பேச்சிலேயே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தணும் முழுக்க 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 கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது இடத்துல இத்தனை கிரகங்கள் கூட்டுச்சேரிக்கை இருக்கிறது குடும்ப ஒற்றுமை உங்களுடைய பேச்சு உங்களுடைய பண வரவு உங்களுடைய பொருளாதாரம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறது அவ்வளவு பிளஸும் அதே அளவுக்கு மைனஸும் கொடுக்கும் ஸோ இந்த காம்பினேஷன் உங்கள் ஜாதகத்தில் தனிப்பட்ட முறையில் இருக்கு அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விதிமுறைகளை கடைபிடித்து எந்தெந்த இடத்துல கவனமாக இருக்கும் அந்த இடத்துல கவனமாக இருந்துட்டீங்கன்னா பெருசா வராது இதுக்கு முழுக்க முழுக்க பைரவர் வழிபாடும் சிவன் வழிபாடும் கை கொடுக்கும் சனி நாளே பைரவர் கால பைரவர் சிவன் வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு கை கொடுக்கும் ஸோ இது போல வழிபாடுகளை இந்த மாதம் முழுவதும் அனதினமும் கொண்டால் சிறப்பு அப்படி இல்லைனாலும் வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறையாவது அவரை போய் சந்திச்சுட்டு வந்துருங்க சோ இந்த மாதம் கும்பராசிக்கு காசு பணம் திருமண வாழ்க்கை எல்லாம் நல்லா இருந்தாலும் கொஞ்சம் மனக்குழப்பங்களும் கொஞ்சம் பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு அப்படிங்கறத முற்றிலும் உண்மை நன்றி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் பிள்ளையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம சரணம்